Happy birthday to you.
ஆ படிச்சு பாரு.
Happy birthday, Taswin.
சொல்லுங்க.
Thank you, அம்மா. Thank you, அம்மா. Thank you, அம்மா. Good girl, good boy.
அது சந்தோஷம்.
அவனு வண்டி போட்டார்.
ஆ கொடுங்க கொடுங்க.
ஆ பொக்கெட் வைங்க, பொக்கெட் வைங்க, டக்குன்னு டக்குன்னு பொக்கெட் வைங்க.
ஆ பக்கத்துல பக்கத்துல. ம் சாப்பிடல.
நாங்கள் அடுத்த இதுதான்.
ஆ இதுலையா? ஆ
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
அப்பம்மா
அப்பம்
மெல்லமா சொல்லுங்க, பேர் வழி தெரியும். கண் ஆ கண்டபடி பேர் வழி சொல்லக்கூடாது நீங்கள்.
அப்பம்மா ஆ
நான் செல்லா
நான் ஜெயரூபினி.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தாலே தெரியும், எங்களுடைய பைரவ கோயிலுக்கு பக்கத்தானே.
ம்
அதாவது இன்றைய காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் ஒரு சந்தோஷமான ஒரு தருணம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய தங்கச்சியின் மகன் தஸ்வின் குட்டிக்கு வந்து பிறந்த நாள் என்ன, அதனால் வந்து நாங்கள் பெருமளவு கொண்டுமே நாங்கள் கொண்டாடையலை.
பிறந்த
நார்மலாகத்தான் தங்கச்சி ஆக்களால் கொஞ்சம் முடிஞ்ச அளவு கேக்கை வந்து நார்மலாக கட் பண்ணி ஒரு சந்தோஷமான தருணமாகத்தான் இன்றைய தினம் வீடியோவில் வந்து அமையப்போகுது. அப்போ அந்த ஒரு காணொலியாகத்தான் இருக்கையும் போகுது என்ன. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தஸ்வின் குட்டிக்கு எத்தனை வயசு பிறந்த நாள்?
நாலு.
நாலு வயசு.
நாலு வயசு ஆச்சோடி.
ஓ
என்னோட குட்டியாக தான் இருக்கிறான். ஓகே, உண்மைக்குமே வந்து உங்களோட மகனை பற்றி எதுவும் கேட்கப்படல இந்த வீடியோ ஊடாக.
அதாங்க கொஞ்சம் சொண்டு பிரச்சனை, கொஞ்சம் சொண்டு வீங்கி போட்டு அதால
ஏன் ஏன் சூடு குளிக்கிறையில் போட ஒரு தடவை.
அதுக்கு தொண்டில் கடிச்சிடணும்.
திடீரென்னு வந்துட்டு
மட் மற்றது பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வந்து பெருசாக ஒரு வரைக்குமே வந்து நாங்கள் சொல்லலை. அதாவது வந்து சொல்லாமலே வர்றது தான் எங்களோட சொந்த பந்தம் எல்லாமே வந்து. அதனால வந்து நாங்கள் அப்பா அம்மா வரத்தான் சொன்னாங்களே வந்து நீங்கள் ஆ சொல்லாம வர மாட்டீங்களே நீங்கள்.
பேரக்குட்டிகிட்ட வந்தேன் நான்.
பேரை கூட்டிட்டியா?
அது
சரி
பேரக்குட்டி
பேரக்குட்டிகிட்ட வந்தேன் நான்.
சரி, எங்கள்கிட்ட சேனலுக்காரும் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. உண்மையாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், எங்கள்கிட்ட வீடியோ எல்லாமே வந்து பார்க்குற விதங்கள் எல்லாமே வந்து உறவுகள் கொஞ்சம் குறைஞ்சிட்டு எதுவும் நாங்கள் மிஸ்டேக் எதுவும் விடுறோமோ எனக்கே தெரியலை. ஆனால் உண்மையாக சில டைமில் நாங்கள் வீடியோ போடாத காரணம் வந்து உண்மையாக யூடியூப்பால் வந்து இங்கம் பெருமெண்ட் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்படி இருந்தாலுமே வந்து எங்களுக்கு வேறு இங்கம் காணாது. அப்போ அதனால் வந்து நாங்களும் சில சில நேரங்களில் டைம் உள்ள நேரங்கள்லாம் வீடியோ வந்து பதிவு செய்கிறது. உண்மையாக பார்த்தீங்கன்னா அன்றன்றாடு தான் வேலைக்கு போகிறோம் நாங்கள். அப்போ தெரியும் தானே. இப்போ அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு நிலைகள் கொஞ்சம் இன்றைக்கு ஓகே இருப்பால் நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அதனால் வந்து வீடியோ எதுவுமே வந்து நாங்கள் பதிவு செய்கிறது கொஞ்சம் குறைவு. சரிதானே? அப்போ நாங்கள் இப்போ கேக்கு வெட்டுவோமோ இல்லாட்டா வெடியையில் வெட்டு நீ அதை இங்கே ஒளிச்சு வச்சு கிடக்கப்பா.
வடிக்கலாம் கொள்ளி ஓ
ஏன் படியை எடுத்து நாங்கள் பாப்போக்கா படியை இருக்கா?
பேரக்குட்டி தான் உங்களோட கதைக்குவார். இது பூட்டை
அதுதான் பூத்த புள்ள. நான் படி கொடுத்து ஓட ஓட
நான் உடாச்சி வச்சு கிடாக்கு ரெடியா.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெடியாக வந்து விட்டது வெடி.
போகிறேன் நாங்கள்.
சரிதானே? இது எவ்வளோ இந்த வெடி?
என்ன ஒரு கொஞ்சம் காசு தான், ஒரு அஞ்சூறுவாயிரம்.
மற்றது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயத்தை நாங்கள் இந்த இடத்த வந்து நாங்கள் சொல்ல கடமைப்படுறோம். பார்த்தீங்கன்னா உண்மையாக வந்து தசுங்குட்டிக்கு நாங்கள் ஒரு ஒரு சர்ப்ரைஸாக வந்து சில சில காரியங்கள் வந்து நாங்கள் நார்மலாக தான் வந்து செய்ய போகிறோம். அதுவும் வந்து வீடியோ மூலமாக வந்து கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிஃப்ட்டை வந்து நாங்கள் கொடுக்குறதுக்கு வந்து யார் மூலமாக நான் அந்த கிஃப்ட்டை வந்து கிடைக்கப்பட்டது எல்லாமே வந்து நாங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து கண்டிப்பாக சொல்லுவோம்.
ம் சொல்லு.
சரி, அப்புறம் சொல்லிடணும் மட்டும் நீங்கள் நினைக்கக்கூடாது. சரிதானே?
வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும்.
ம் ஆமாம்.
ஆ யார் யார் என்னென்ன செஞ்ச வந்து கடைசியில் இவையில் ஒரு நூறுரூவான்னு செலவழிக்கையிலே ஒன்றும் சில நேரங்களில் தெரிஞ்சாலும் தெரிய வந்துடும் என்ன. அப்படி சில நேரங்களில் வீடியோவில் மரியாதை போதே இல்லையா? சரி, இப்போ நாங்கள் படிக்க கொளுத்துவோம். இங்கே வேறு காணையில் உங்கண்ட வீடியோலாம் எடுத்து முடிஞ்சோன்னே வர சொல்லுங்க.
வர் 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 வர்
வீடியோ வீடியோ எடுத்து நிற்க வந்தால் வீண் பிரச்சனை வரும். சரிதானே?
நீங்கள் கொடுத்துங்க, நான் போகிறேன்.
ஏ இது இப்படி கதை சரி.
நீங்க நிக்கோ, ஐயோ நீங்க நிக்கணும்
எனக்கு பயம்.
அப்பம்மா நீங்கள்
பக்கத்துல.
நான் நிற்க மாட்டேன்.
வாணே
நீங்க நிக்க
ஆ ஆ.
அண்ணே வெடி அங்கால கொளுத்த கொஞ்சம் வாணே. அப்பம்மா வாணே டே வெடி கொளுத்துவோமா வீசர் வெடி கொளுத்துவோமா?
வா
வாங்க வாங்க ஒரு நாளைக்கு வாங்க வீசம் வாங்க வெடி கொளுத்துவோமா?
பீசன் வாங்க,
உங்கள்கிட்ட கையால் மரக்கறி எந்த வெள்ளிக்கிழமை இல்லையா அப்போ
பீசன் வாங்க.
வீசர் இந்த வெடியை கொளுத்து இருந்து ஓடிச்சோ
இந்த பீசன் தான் கொளுத்துற சரியா?
கொஞ்சம் கிட்ட வந்து வீடியோ எடுங்கோ, அப்போ தான் அந்த சரியான மாதிரி இருக்குங்க.
ஆ
சரிதானே? இல்லைண்டாங்க அந்த வினுசு கூட்டிகிட்ட கொடுத்தாலும் சரி, வினுசு கூட்டி கொஞ்சம் பயமில் அடிப்பானே.
படி கொளுத்தோம் படி நான் கொளுத்தட்டேன்.
ஆ ரைட்.
இல்லைங்க வாரணா தம்பி எப்படி தம்பி வச்சு ஏ போட கொடுங்க வாட்டு
ஆ தாங்க, ஒரு ரூபாய்க்கு ரெடி.
வச்சிடுங்க.
எப்படி எப்படி கொளுத்துவோம் மாடா? கீழே வச்சுட்டு கொளுத்துவோம் என்ன?
கீழே வச்சுட்டு கொளுத்துவோம்.
ரைட் ரைட்.
ஆ கிட்ட வந்து எடுக்கணும் வாங்க.
ஆ
வீடியோ காட்டுறேன், பிரச்சனை வடி
ஆ ஆனால் ஆனால் உங்களெல்லாம் சொல்லித்தானே வர வேண்டி கிடக்குறா நீங்கள்
பொடி கொளுத்துவோம்.
பாவம் மோத்த இருக்கா பாவம்.
எல்லாருமே சொல்லா வாங்க வேண்டாப்பா எல்லாத்துக்கும்.
சொல்ல வரக்கூடாது. அவன் பேச அவன் வீடியோ எடுக்கிறானோ?
ஏ நான் சத்தியமாக கிட்டத்தட்ட ஒரு ஃபோன் பண்ணி ஒரு அஞ்சாறு தடவை ஃபோன் பண்ணிப்பேன் தெரியுமோ? ஃபோன் பண்ண ஓ அண்ணா சொல்லு புரோக்க சொல்கிறேன்.
ரொம்ப
உண்மையா ச சத்தியமாக தான். ஓ அண்ணா சொல்கிறேன் பிறந்த நாளில் தச்சு குடிக்கட்டும். ஓட்டோ கடவுளை நான் மறந்து போட்டேன் பார்த்தியோ.
ரெண்டு
இதுக்கு நான் காலமாக நான் தான் ஃபோன் பண்ணி சொன்னது.
ஆ ஆ சரியா கொளுத்துவோமே.
சரியோ? சரி வெளியே கொளுத்துவோம். என்ன உங்களை பேர் கொஞ்சம் புகழ கொஞ்சம் பக்கமாக கிடையாது போல என்ன?
எனக்கு தெரியும், என்ன நீ காய்ச்சத கால
ஏ அது கொஞ்சம் தெரியும் அப்படியா அதே கேட்காத பூ கொஞ்சம் கிட்ட வாங்க பூ வடியால் கொளுத்து.
சரி.
கொளுத்துவான் தெரியுமா?
ஓ ஓ
ஒரே இதுதான் கொளுத்த போறானா? எதுல கொளுத்து?
ஐயோ
எங்கே வடி கொளுத்தா வேண்ட வடிக்கா?
இது நடுவுல நூல்ல கொளுத்தி இருக்கிற.
ஓ மாடா நோ இல்லைண்டா கொளுத்து நீ.
இது நூல்லாம் கொளுத்தினா வடியில கொளுத்தின சின்ன
படிதான் கொளுத்துறேன்.
சின்ன நீங்கள் பிள்ளை சின்ன பாட்டா இல்லைண்ணே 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 ஆ இல்லை நல்ல காலம் பார்த்தியோ?
ப்ரோ இங்கே மட்டும் பறக்குதுடா அந்த மண்கட்டி.
கிட்ட போய் தான் யோசிச்சுட்டாங்க நிலாமே.
ஆனால் முழு முழு வடியுமே வந்து வடிச்சிட்டு தானே பார்த்து ஏன்னு. சரி, அப்போ நாங்கள் கேக்கு கட் பண்ணுற கட்டத்துக்கு வந்து நாங்கள் போவோம்.
கேட்க மாட்டோம்.
சரியா? பாருங்க தச்சங்குட்டி என்ன ஒரு அழகாக நிற்கிறாருன்னு சொல்லி. ஏன்னா தச்சங்குட்டி என்ன இன்றைக்கு என்ன நாள் பிள்ளைக்கு?
பிறந்த நாள் அங்க பாத்து கைங்க.
இல்லை இன்றைக்கு பிள்ளைக்கு என்ன நாள்? யாருக்கணே? ஏ பிறந்த மாதிரி தெரியலை பிள்ளைய பார்த்தா. ஆ
லண்டன் அம்மா
ஆத்து பிள்ளைக்கு பாடமாக்கி வச்சுக்கல என்ன? இந்த இதான் வந்து ஆர்டர் பண்ணினேன் கேக்கு. சரிதானே? ஹாப்பி birthday தச்சு நண்டு கிடாக்கு என்ன ஆத்த கேக்கு இது பிள்ளைக்கு ஆர்டர் பண்ணினேன்.
யார் ஓடித்தா ஓட பண்ணி தந்தது?
சரி, நீங்கள் மொழுகுதிர கொளுத்துவீங்கள?
லண்டன் அம்மா தானே ஆர்டர் பண்ணி தந்தது.
கடவுளை கேக்கு மாவா வேண்டி தந்தவா? கட்டம் சரி அப்போ. சரி, அப்போ நீங்கள் மொழுகுதிரிய நோமலாக செல்ல அவன் கொளுத்துவானா தசிங்குட்டி?
ஆ கொளுத்து, தட்டி கொடுப்பான். கொளுத்து கொளுத்துவீங்களா? அது காற்று போலடாது.
ஆ சச்சின் குட்டி பிடிக்கட்டும் அப்படி. அப்படி நீங்களும் பிடிச்சு கொளுத்துங்க. அப்படியே கொளுத்துங்க கொளுத்துங்க.
சுடப்பு சுடப்பு.
நீங்க
பட கிட்ட ரெண்டுலாம் பாட்டு படிக்கணும் உண்டா? சரியா?
ஆ கட்டி.
ஆ ஆ happy birthday to you, happy birthday to you, happy birthday தச்சுங்குட்டின், happy birthday to. ஊதுங்கோ தச்சு, ஊதணும் கடவுளே.
ஊதுங்க. ஆ அச்சடி.
இந்த இருக்குங்க.
ம் பிள்ளை பிள்ளை இங்க பாருங்க சச்சின்.
சரி சரி.
சரி சரி சரி, காணும் காணும் காணும். கேக்குக்கு நல்லா அடிக்க வேணாம்.
ஜேருனிக்கு
ஆ சச்சின் மட்டும் வேணாம் எனக்கு கேக்கா.
ம் அச்சுக்குட்டி நீ கேக் வெட்டுவீங்களா? பிள்ளைக்கு அம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். செல்லக்குட்டி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அது பார்த்தீங்க.
ம் ம் இப்ப இல்ல, மெல்லம்மா மெல்லம்மா.
ஆ ஆ சரி, இப்போ கேக்கு தீத்தா போகிறேன்.
ரெண்டு கையாலும் மட்டும்.
ரெண்டு கையால் மட்டும்.
ம் சரி.
ரெண்டு ஏழம் பட்டி நீங்களாம் முதல் சாப்பிடணும்.
இல்லை நோமலாக எடுத்தாச்சு. ஆ சரி, ஆ சரி வந்துட்டான்.
ம் ம்
ஆ இதை வச்சுக்கிறேன். பட்டிட்டீங்களா? இதை வைங்க, இதை எடுங்க. ஒரு கேக் சின்ன துண்டா.
சின்ன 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 கொஞ்சம் அம்மா எடுத்தல, அம்மா எடுத்தல அந்தாங்க.
ஆ ரைட்டா சரியா. சின்ன துண்டா காணும் காணும். இல்லை காணும் காணும் காணும்.
ம்
சரி, முதல்ல அம்மாக்கும் பிள்ளைன்னு அப்பாக்கும் அப்படி ரெண்டு கையிலும் தீத்துங்கோ.
போங்க. எந்த கையால இந்த அந்த கை அந்த கையால அந்த கையில மட்டும்
ஆ ஆ ரெண்டு கையில எடுத்து தீத்துங்கோ.
இந்த இந்த ரெண்டு கையா வேணும். இதில் பிராட்டிட்டு அங்கால அம்மாவுக்கு தீது.
இந்த இந்த அம்மாவுக்கு தெரியுங்க. அங்க
ஆ அப்படி தீத்துங்கோ.
ஆ
ம்
ஆ பிள்ளைக்கு தீதுங்க நீங்க
ரைட்.
உங்க செல்லக்குட்டி அங்க பாருங்க, அங்க பாருங்க செல்லக்குட்டி.
அப்போ பிள்ளைங்க ஒன்றும் இல்லையே.
தீதுங்க சார்.
இப்போ நாங்கள் ஒன்றும் கொடுக்க இல்லையே. ஆ என்ன நேரம் பிள்ளைக்கு?
கையை கொடுங்க, கையை கொடுங்க.
பிள்ளைக்கு என்ன ஆற
தண்ணி தான் தண்ணி தான் இருக்குமா?
சரி, அப்போ அதாவது வந்து இப்போ யார் வேறு யார் விஷ் பண்ண போகிறீங்க?
சரி
அந்த லண்டன் அம்மாவுக்கு எடுத்து பாருங்க ஒன்று இருக்கா?
சச்சின்? பிள்ளை அம்மா எடுக்க போறேன்னு சொன்ன, எடுக்க சொன்னமா பிள்ளைக்கு?
கொள்கை. ஆ கதைப்பீங்க கதையங்கோ.
பிள்ளைண்ட அம்மாவோ?
அம்மாம்மா அந்த அம்மம்மா எடுத்துடுறா பிள்ளைக்கு
இந்தா
கதைக்கணுமா?
கதைக்கணும்.
அவுட் மேக்
thank you சொல்லுங்க.
ம்.
பாப்போம் என்னென்னு கேட்கிறாருன்னு பாப்போம். இருக்கா சவுண்டை கொஞ்சம் கூட்டுங்க, கேட்காது இல்லை.
அதான் அம்மம்மான்னு சொல்லுங்க. இதான் சொல்லுவாங்க. ம் கதைங்க கல்யாணம் சொல்லுங்க.
ஹலோ
ஹலோ.
ஆமாம்மா கூப்பிடுங்க.
அம்மம்மா,
ஓ, எப்படி இருக்கீங்க?
சுகமாக இருக்குன்னு சொல்லுங்க.
சுகமா இருக்கிறேன்.
ஆ, இந்த என்ன உங்களுக்கு?
பிறந்த நாள்
பிறந்தநாள் கேக்கு வெட்டுற நாங்கள்,
ஆ, நீங்க என்னம்மா
கேக்கு வெட்டுற நாங்கள்.
கேக் வெட்டுறீங்களா?
ஓ,
உங்களை வீடியோ போடப்படல போல இருக்கு.
போட இனித்தான் போடுவாங்க.
என்னிதான் போடணும்.
இனிதான் போட போறீங்களா? சரி, ஓகே. கட்டிக்காரனா? அப்ப என்ன என்னெல்லாம் போட்டுருக்கிறீங்க? புது சட்டை போட்டுக்கிறீங்களோ?
சந்தோட்டம் இருக்கா?
இல்லை, இந்த இந்த கேக்கெல்லாம் மீண்டு தந்ததுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லுங்க.
கேக்குட வாங்கி தந்த சந்தோட்டம்.
புது சட்டை போட்ட நீங்க
அது
சந்தோஷம். ஆ சரியா. ஆ, அப்ப அப்ப ஹாப்பி ஹாப்பி birthday, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தானே சஸ்மினுக்கு.
thank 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 you ஒன்று சொல்லுங்க. Thank you ஒன்று சொல்லுங்க.
அப்ப அம்மா, அப்ப பாட இல்லையே பாட்டு நீங்க கேக் வெட்டாயிட்ட
Thank you.
பாடுங்க.
பர
என்னன்னு பாடுனீங்க பாருங்க, ஒரு பாப்போம் இருக்கா.
அம்மம்மாவுக்கு ஒரு பாட்டாம் பாடி காட்டுங்க.
தண்ணியா?
ஆ ஆ அம்மா
ஆ, ஒரு பாட்டு.
அம்மம்மாவுக்கு ஒரு பாட்டாம் பாடி காட்டுங்க.
பாட்டை படித்து காட்டுங்க,
ம்
என்னண்ணா ஒரு பாட்டு பாடுங்க, படிச்சு காட்டுங்க
ம் பாட்டு படிச்ச காட்டுங்க
படித்து காட்டுங்க.
அம்மம்மா.
வே
சசின்.
அம்மாமா படி, அம்மாமா படிக்கட்டே உங்களோட ஹாப்பி பர்த்டே பாட்டு.
ஆ ஆ ஆ ஓ
ஆ அம்மம்மா படிக்கிறா. அம்மா அம்மம்மா படிக்கிறாங்க.
ஆ பாடுங்க.
ஓ
ஆ, happy birthday to you, happy birthday Saswin, happy birthday to you, happy birthday to you.
ஆ, படிச்சு பாரு.
அவ கிளாப் பண்ணுங்க, கை தட்டுங்களா?
ஆ கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஆ thank you ஒன்று சொல்லுங்க.
thank you சொல்லுங்க.
thank you அம்மா.
Thank you அம்மா, thank you அம்மா. குட் குட் பாய். எல்லாம் ஹாப்பியா ஃபுல்லா?
ஓமன்னு சொல்லுங்க.
சந்தோஷம்
சரியானா?
சந்தோஷம்னு சொல்லுங்க.
தட்டுவேன் தட்டுவேன்.
தனியான சந்தோட்டம்,
என்று அப்போ
சரியான சந்தோஷம்,
சந்தோஷம். எவ்வளவு நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு வீதமா இல்லாட்டா எவ்வளவு சந்தோஷம்?
கடவுளே
நிறைய சந்தோஷம் சொல்லுங்க.
பெரிய சார், பெரிய சார்.
பெரிய சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம். ஆ, அப்ப என்ன பத்து வீதமா இல்லாட்டா ஒன்பது வீதமா?
பத்து வீதம்
ஒன்பது வரம்
இந்த
பத்து வீதம்னு சொல்லுவாங்க.
ஒன்பது.
பத்து
பாத்தீங்களே, அப்படி புள்ள நல்ல மேல வட்டா சொல்லி இருக்கேன். நீங்க போய் சொல்லி கொடுக்கலாம் நீங்க என்ன. ம் ம் ஓகே, சரி. நீங்க என்ன இதுதான் சாப்பிட போறீங்களோ?
இனிதான் பெட்ட அப்புறம் சொல்லுங்க.
என்னதே
என்னிதான் பெற்ற பழம்.
ஆ சரி, குழப்பசியாம இருக்கணும் சரியா?
ஓமம்மா சந்தோஷம்னு சொல்லுங்க.
ஆ
ஆ, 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 ச- இது சைக்கிளை பாத்தீங்களோ?
ஆ நன்றா இருக்கு.
சைக்கிள் ஓகே, நல்லா இருக்கா?
ஓ
அப்ப நீங்க அக்காவுக்கும் கொடுப்பீங்களோ?
ஆ
அக்கா உன்னா உடஞ்சு ஓடும், அம்மா மட்டும் விடாதீங்க. ஓகே.
ஆ
ஆ, அப்புறம் அம்மா இருந்தா உடஞ்சு ஓடுமா?
பாய் அம்மா.
ஆ பாய்
ம் பாய் அம்மாம்மான்னு சொல்லுங்க.
சரி, ஓகே, பாய் பாய் பாய்.
அம்மம்மா.
சரி.
சரி ஓகே. ஆனால் தச்சுக்குட்டி நல்லா கதைக்கிறீங்களே என்ன செல்லக்குட்டி? சரி, இப்போ அடுத்த கட்டமாக யார் இப்போ கேக்கு கட் பண்ண போகிறீங்களோ விருப்பமானாக்கள் போகலாம். இதுவும் இந்த மைக்கோலில் தூக்கி கொண்டு போங்க.
ஆ
சரியா? ரைட். தச்சுக்குட்டி எல்லாரோடையும் வடிவாக கதைக்கணும். சரியோ? வடிவாக கதைக்கணுமா? ஆனால் பார்க்கவே ஆசையாக கூடாது, நல்ல வடிவாக தான் இருக்கிறீர்கள் போட. ரைட், அடுத்த ஆள் யார் போகிறீங்க?
அப்பம்மா கேக் தீத்துங்க.
ஆ சரி.
சரி சரி அம்மா கிட்ட போங்க, கிட்ட போங்க.
பிறந்த நாள் வாழ்த்துகள்.
சார் வைக்க போறீங்க?
பிறந்த நாள் கேட்கிறாரா?
கேக்கு தானே பத்தி பிள்ளை சரி சரி.
ஆ
ஆ
கேக்க தீத்துங்க அப்பம்மாக்கு.
கையை தாங்க ஒன்றுக்கு. ஆ
ம் அச்சா
ஆ பார்த்தேனே முழு கேக்கே மிட்டாக்கே முழு பேருக்கும் சா தீத்தோணும்.
ம்
சரி தச்சுக்குட்டி?
இந்த கண்டது
கண்டு வந்து வேண்டாம். இல்லை எப்படிங்கோ? இல்லை நான் தேத்த அப்பம்மா.
ஆ ஆ
ஆ அங்கே ஆ
சரி.
சரி,
ம்
சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுங்க. எல்லாரும் நின்று சாப்பிட்டு போங்கண்டு.
ரொம்ப கா உங்களுக்கு ரொம்ப காசு அப்பம்மா தந்துடாக்க என்ன ரொம்ப காசா
கோண பொக்கெட்டு வையுங்க, காட்டக்கூடா பொக்கெட்டு வைக்கணும் டக்காண்டு பறிக்க போய் என்ன பொக்கெட்டு வையுங்க.
ஒரு வச்சு விட்றேன் அப்பம்மா இருக்கேன்.
ஆ ஜ வாங்க மாமாக்கு தர மாட்டீங்க.
ஆ சரி சரி. ஆ
சரி அடுத்த போகிறீங்க. சரி இந்த எம்பர் உடுப்பு வேணும்.
அத்தை அத்தை என்ன சத்தமே இல்லாம போறீங்க?
அம்மா அமைதி, நல்ல பிள்ளைகள்.
அதிசயம்.
பிறந்த நாள்
பாட்
ஆத்த
வாழ்த்துக்கள். இந்தாங்க உங்களுக்கு உடுப்பு அம்மம்மா எடுத்து தந்துடாக்கு.
அதை வச்சுக்கோங்க.
அதில் வச்சு போட்டுங்க.
வச்சு விடுங்க.
நோம்பல கா உடுப்பை காட்டு காட்ட போகிறீங்களே? காதுவா ஒன்றை காலம் காட்டுங்க அவனு.
ஓ ரெண்டு சோடி உடுப்பு
ஆ சசினா
இருக்கு.
பாருங்க இங்க அம்மா மாடுத உடுப்பு பிள்ளைக்கு.
ஷர்ட்டு ரெண்டு ஷர்ட்டு ரெண்டு ஜீன்ஸ்.
சசின் பாருங்க சரி வடிவா இருக்கு.
சரியோ? படிவா இருக்கும். ஆ
Thanks இல்ல.
சரி அதில் உடுப்புல வரங்க. உடுப்பு தான் அவனுக்கு எக்கச்சக்கம் கிடாக்கு.
அவன் காசை தான் பார்க்குறானு.
காசை தான் பார்க்குறானே சத்யன்.
சரி ஆ கேட்க தீ
ஆ கேக்கு தீர்த்தல பிள்ளை, கொஞ்சம் கொஞ்சம் தீர்த்துங்க அப்புறம் அவனுக்கு இரவுல பிறகு.
வெட்டிட்டாங்க மாமா.
அம்மம்மா அவ்வளோ இல்லை பிள்ளை.
ஐயா
சந்தோஷமோ
அச்சா பிள்ளைன்னு சொல்லி
அச்சா பிள்ளை
சரியா?
வேணாம் போட்டு வரேன்.
சரி மாமா வரட்டும், மாமா வரட்டும்.
போட்டு.
ம்
வர வேண்டாம் போங்க கொண்டு.
என்ன ஒரு மாதிரிப்பா.
வேணாம் போங்க.
நான் போகிறேன், போட்டு வரேண்ணா.
வாங்க வாங்க வாங்க
பாய். இல்லை நான் வேற வா வா நான் வேற போ. மச்சாக்கெல்லாம் போட்டுங்க இவரே நீங்கள் போட்டுங்க போங்க. நான் நான் வரையில,
வாங்க வாங்க.
சரி சாரி வாங்கன்னு சொல்லு.
நான் வரையில. நீங்கள் வேண்டான்றீர்கள்.
ஆ சாரியான்னு சொல்லுங்க.
சரி
சும்மா சொன்னான்னு சொல்லு.
சரி சரி.
சும்மா சொன்ன கோவிக்க கூடாதா?
இங்கே கேக் எனக்கு வேண்டாம், ஒரு ஆசை முத்தம் மட்டும் தாங்க.
ஏ
ஆ இஞ்சால தாக்கேன்னு தெரியல. ஆ சரி மா இஞ்சால வரேன். சரி அப்போ தான் படிவாக இருக்கும் பிள்ளை. மாமா தீர்த்துரும் கொஞ்சம் கேக்கு. சரியோ?
உங்களுக்கு ஏ
எனக்கு வேண்டாம். ஆ ஆ இனிய பிறந்த நாள்
பாட்டுக்க
மாத்துக்கள்
நல்வாழ்த்துக்கள். என்ன இதெல்லாம் பவுனோ பித்தளையோ?
ஆ
அப்போ இதெல்லாம் பவுனோ பித்தளையோ?
பித்தலை.
பிட்டல
பித்தளை. சரி, கவனம் என்ன யாரும் பறிச்சுட்டு ஓடுவாங்க சரியோ? ஆனால் நல்ல வடிவாக தான் கிடையாது பார்க்க. நான் நல்ல வடிவாக இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆள் தூக்கி ஆடணும் பாருங்க, ஷூவெல்லாம் அடிச்சு.
அப்படியே அந்த சின்னனுக்குள்ள செல்லவன் இதே பழத்தி இதே உடுப்போட நின்றவன்
சரி, என்ன அம்மா புகழ விழுக்கிட்டாடா. அப்போ இது பெரிய கரைச்சலா கடை மனுஷனுக்கு. இதுக்கு தான் நான் கே இந்த கேக்கு வெட்டுற வீடியோலுக்கு நான் பாரு என்ன சொல்கிறது.
இல்ல இப்படியா இந்த உருவத்தோட இருந்த நீங்க
ஆனா அத்தை செல்லரும் நான் வடிவில்லை, உண்மையா சொல்லுங்க. சச்சின் வடிவுக்கு இல்ல.
இல்லை உண்மையாக எனக்கு கொஞ்சம் முண்டையெல்லாம் உடம்பு இல்லை, உண்மையாக சரியே இல்லை தெரியுமோ?
ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ இப்படி தான் சொல்லுவேன்.
இல்லை இல்லை உண்மை எனக்கு இப்போ என்ன ஒரு கொஞ்ச நாளாக உடம்பு நிலை சரியே இல்லை தெரியுமோ? உண்மை அதிகமாக நேசிக்கிறார்களுக்கு என்ன பேர் தெரிஞ்சிடும்.
இந்தாங்க கண்டது சாப்பிடுங்க.
இது கண்டதை சாப்பிடுவோம், சரி வரும்.
கதைக்க விட்றான் இல்லையா அப்பா? ஐயோ, அப்போ ஒன்றும் பிள்ளைக்கு வேண்டி கொண்டு இல்லை மாமா, ஒன்றும் வேண்டி போட்டுட்டு அப்போ ஒன்றும் பண்ணாங்க.
ஆ ஆ
சரி இந்தா. உண்மையாக பார்த்தீங்கன்னா தச்சங்குட்டியை பொறுத்தவரையில் உடுப்பு எல்லாமே வந்திருக்கு. காசுன்னு சொன்னால் எது எது தேவைகளுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லுங்க. அப்போ பிள்ளைக்கு கண்டோ சோழ எல்லாம் பண்ணுறாமே என்ன வச்சுக்கோங்க.
ஆ
ரைட், கொண்டு போச்சு. சரி மா போட்டுறாட்ட அடுத்த ஆக்கிழமையில் நிற்கணும் பாராக்கு கவனமாக நில்லுங்க. போட்டு வர மாமா. பாயா.
பாய், வாங்க.
ம்
போங்க போங்க மிதுசன், உங்களை ஒரு தரம் கூப்பிட மாட்டேன், நீங்களாவே போங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சச்சின் பிறந்த வாழ்த்துக்கள், பிறந்த வாழ்த்துக்கள். அந்த கையை தாங்கோ, வாழ்த்துக்கள். கொஞ்சிருங்கோ கண்ணாவை. இதாலே கொஞ்சிறது, இதால கொஞ்சிறது, கொஞ்சம்.
ஐயோ
டேய் வாயால் கொஞ்சிடா.
கொஞ்சம் மாட்டான், கொஞ்சம் மாட்டான்,
பாத்திய பிள்ளைக்கு அங்கே கூட்டின்னு போவேன். சஸ்வின் அங்கே போவோமே, கொஞ்சம் தாள் இந்தா. டேய் இன்றைக்கு கொஞ்சம் அதில்.
மா நான் சொன்னால் கொஞ்சம், நான் சொன்னால் கொஞ்சம் இல்லையோ சொல்லட்டும்.
ஆ
தச்சுக்குட்டி கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க.
கொஞ்சம் விடுங்க.
எப்படி எப்படி வாயில கொஞ்சம் கூட
டேய் இதால கொஞ்சம் வாயால வாயால கொஞ்சம் வாயால கொஞ்சம் பாத்தி எடுவு ஏன்னு இந்தா.
கொஞ்சம் ஏமாட்டானா?
ஆவண்டு ஆவன்றா. ஆ அச்சா
கொஞ்சம் சாப்பாடு தித்து கூட அவனுக்கு அப்புறம் சமைக்காம
இந்த பிள்ளை கிஃப்ட் என்ன விசுனாண்ட கிஃப்ட். ஆ பொக்கெட்டுக்கு வைங்கோ.
என்ன நெருப்பாட்டியோ?
அதை வைக்கிறார்.
ஆனால் பஞ்சாயம் இல்லை தெரியுமா? என்னென்றாலும் பொடியன் வைக்கும். அப்போ நாங்கள் அப்படித்தான் பிள்ளைகளை வளர்க்குறோம்.
கிஃப்ட் கொடுத்தாச்சு. தரப்புறான்.
ஐயோ
நான் சொன்னதை கண்டு எடுத்து பார்க்குறேன்ப்பா.
காசு எடுக்கிறாங்க.
ஆ உள்ளுக்க வைங்க, உள்ளுக்க வைங்க, உள்ளுக்க வைங்க, உள்ளுக்க வைங்க.
தந்து விடுங்க அண்ணா. பிறந்தா இல்லை பாட்டி வைக்கணும் இல்லை தாங்கோ.
நீ உள்ள கொடுக்கக்கூடா, கொடுக்கக்கூடா. வாங்க ஒரு சில வளர்த்திடுவாங்க அப்புறம்.
ஜீன்ஸும் அதுக்கேற்ற தான் எடுத்து நான் ரெண்டு நாலஞ்சு
சஸ்வின் தாங்கோ உண்டு.
எடுத்து பார்த்துட்டு
பொக்கெட் ஆரம்பம்.
ஓ அம்மா புறம் என்ன வடி வைங்க.
வச்சியா உடுப்போல என்ன வேறு யார் எடுத்து வந்த? நீங்கள் அணையில் என்ன விளக்கம் இது?
வீடியோக்குள்ள வந்தா அப்புறம் சொல்லுவோம்.
ஆ கடவுளே, மான மரியாதையில குடும்பத்தோட போகுதப்பா.
ஆ சஸ்வின் சஸ்வின் பாட்டி கண்ணா தாங்கோ. அது அஞ்சூறுவா காசு
ம் சரி, அவன் வேறு விஷயத்தை கதைங்க.
இல்லைன்னு சொல்லுங்க, கொடுக்காதேக்கோ.
தாங்கோ காசு இல்லைண்ணே. சரி சாக்லேட் ஒன்று எடுப்போமே. சந்தோஷமா? பாய் பாய்.
பாய். நீ
ம் சரி, என்ன டக்குன்னு வழுக்கட்டி இறங்க தூரம் இருந்து வந்த நீ?
நீ வேணுமா கேக்?
ம் சரியே.
அடுத்தது நான் போறோம்.
ம் சரி, அடுத்தது யார்? எங்கே செந்திரமேரி இல்லையோ உங்க அவர்
ஆனே சந்திரன் வேலை என்ன முடியல.
முடியல. சரி,
சச்சின் கை தாங்க, பிறந்த வாழ்த்துக்கள். அத்தைக்கு ஒரு கோபம் தாங்க. ம் அச்சா பிள்ளை.
தாங்க அடுத்த இதுதான்.
ஆ இது இல்லையா? ஆ
இல்ல இல்ல இது சார்
இங்க வாரம் போரு. டேய் இப்ப எனக்கு என்ன சொன்ன நீ? ஆ ஏன் இப்ப எனக்கு தெரியல? பொறுங்க வாரம் இப்ப கதை கேட்போம். ஏன் இப்ப எனக்கு தெரியல நீ? ஆ வாயில
தர மாட்டேங்க.
அது பொம் பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டும்தான்.
கொடுக்குறானே. ஐயோ
இல்ல அது மத்தக்காருக்கு.
டேய் சஸ்வின் சஸ்வின் அப்ப என்ன கொஞ்சம் விடுவாக்கா?
அப்ப ஏதோ ரமினப்பா.
ஷர்ட்டே பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் வந்தேன் நான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
சரியா இந்தாங்க அச்சா பிள்ளை என்ன செந்து மாமா அங்க வேலைக்கு நான் பேருந்து வேற வேற என்ன.
வேலை ஆ
ம் சரி அத்தைக்கு தீ இல்லையா?
ரசியா இங்க வா.
ம் சரி பாய்.
ஆ நக்கி விடுங்க.
ம் நக்கி போயிருக்க
இல்லை
பொறுங்க நில்லுங்க
உங்க போயிருக்கோம்.
வீடியோ முடிக்கல, ஆக்கள் இருக்கு ஆக்கள் இருக்கு, என்ன கனவு இருக்கணும்.
சரி
சரியா? இந்த அடுத்த
இந்த அத்தை மாமா பண்ணுங்க. அத்தை போங்க அங்கால பக்கம்.
ரெண்டு பேரும் கிட்ட கிட்ட மச்சிங்க தான் போட்டு நிற்கிறேன் ட்வின்ஸ் மாதிரி.
மஜ்ஜிங்க தான் உடுப்பு போட்டு வந்தீங்க.
மாமா இப்போ வேலையால வந்தவர் அதான்
அதெல்லாம் மறுபடியும் வந்துட்டான்.
கிட்ட கொண்டே காட்டுங்க.
ம்
ஸோ வடிவா இருக்கு.
ம்
கொஞ்சம் விடுங்க அத்தை. சசினாக்கா வடிவா
சரியாண்ணா அப்போ பார்க்க தீர்த்துங்க.
என்ன?
சரி பார்த்துக்கால் ரெண்டாம் தரம்.
சரியா
ம் சரியா.
பொறுங்க மாமா ஏதோ கொடுக்க போற.
ம் ஆ கைக்கு கொடுங்கோ கொடுங்கோ. அது சந்தோஷம்.
ஷூ ஷூ
அவனை வண்டி போட்டார்.
ஆ கொடுங்கோ கொடுங்கோ.
ஆ ம்
ஆ சரி,
ஆ
சரி
ம்
பொக்கெட் வைங்க பொக்கெட் வைங்க, டக்காண்டு டக்காண்டு பொக்கெட் வைங்க.
பக்கத்தில் பக்கத்தில்
ம் பக்கெட் வாங்கிக்கோ.
என்ன
ம் சரி.
சசின் பொக்கேட்ட கலட்டுனா ரைட்.
கொடுக்காரம்
இல்லைன்னா
இரவு இர
போடுறதுக்கும்.
காய்ச்சிட்டு காட்டிட்டு போப்பினா.
போடுண்டே இவ்வளோ ஜீன்ஸ் காட்டாங்க. கொஞ்சத்துல கொஞ்சம் காட்டியாம என்ன?
ம் இர இரவு நான் தான் மாலை கருத போடுறேன்.
சரியா
சரி
ம் சரி.
சரி பாய்.
சசியா
தசியா வந்து அவசரமான ஒரு முக்கியமான ஒரு வேலை திட்டத்துக்கு போகணும். ஏன்னா தசியா குட்டி ஏ நான் அப்படின்னு இல்லை சொல்லியிருந்தா தனக்கு வந்து இந்த உடுப்பு தான் தனக்கு விருப்பமா.
ம்
அப்போ தங்கச்சி சொல்லியிருந்தா வேறு உடுப்பு தான் போடணும்னு சொல்லி, இல்லை இல்லை இந்த உடுப்பு தான் போடணும்னு சொல்லி.
விருப்பம் வேண்டாரு.
அது இந்த உடுப்பு எங்கால
அதுவும் ஒரு விஷயம் இருக்கு அந்த
இது லண்டன்ல அம்மா
இது என்ன சுத்தம்? நான் வரையில உங்களோட நான் வீடியோக்கு வேலையில்லை கடவுளான ஒன்று நீங்கள் எடுத்து குடிக்கல போல
லண்டன் அம்மா
நீங்கள் வர வேணாம் போங்க.
கிடையாது. ஆ
நீங்க வர வேணாம் போங்க.
சரி ஓகே. அப்போ தசியா கேக்கு தீத்துங்க
ம் கேக்கு
ஆ தம்பிக்கு தீத்துங்க,
தம்பி, தீத்துங்க
தீத்துங்க தம்பிக்கு.
நாங்கள் தீத்து.
கேக்கு
ஆ
கை கொடுங்க முதல்.
சின்ன சின்ன நான் இது இது இதில் எடுத்து அப்படி நார்மல்.
கொஞ்சம் தீத்தணும். இப்படியே சாப்பிட்டா பிள்ளைக்கு செமிக்கா விட்டுரும். ஆ பதி இது தனக்கு, இது தனக்கு தான் கேக்கு தீத்த வராடா.
சொட்டா சொட்டா
ஆ தொட்டு தொட்டு தொட்டு
ம்
எனக்கு ஒரு கையில சச்சினுக்கு ஒரு கையில.
தொட்டு தொட்டு தொட்டு
பொறுங்க இது
இது தேடி பார்த்து எடுக்க போகிறாளப்பா. இது என்ன எடுத்து
ஆ ரைட்.
ஒன்றும் இல்லை அப்படி அவ்வளோக்கு
க்ரீம் இல்லை
இருக்காது.
ஆ எடுக்கட்டும்.
எடுங்க.
எடுக்கட்டுமா அந்த
சரியா காணுமா தம்பிக்கா?
ம் கொஞ்சம் தீத்துங்க தோசை காணும்.
ம் சரி.
ஆ
ஆ சசின் தீத்தே இல்லை
ரைட்
அக்காவுக்கு தீத்தல சச்சி குட்டி.
அக்கா தீத்துங்க. ம் சரியா சசியா. ஆ அக்காட்டு
ah
கொஞ்சம்
ரைட்.
right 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 right.
கொஞ்சம்
ஆ அவ கொடுங்க
அவா
ரெண்டு ரெண்டு
அக்காக்கும்.
கொடுக்கு.
சரி சரியா.
ரைட், ஓகே, சந்தோஷம். சரிதானே? சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ எங்கண்ட சொந்தக்காரர் எல்லாருமே வந்து நல்ல மாதிரி எல்லாமே வந்து கேக் எல்லாமே வந்து சசுங்குட்டிக்கு தீர்த்தி முடிஞ்சுது. சரிதானே? இப்போ அடுத்த கட்டமாக வந்து லண்டனில் இருக்கிற செல்வமண்டி சின்ன ஒரு சர்ப்ரைஸாக வந்து சச்சுங்குட்டிக்கு வந்து ஒரு பொருள் ஒன்று கொடுக்க சொல்லலாம் வேணா.
ஆ
அது அதே வந்து சசுங்குட்டிக்கு ஒரு பெரிய பொருளை வந்து நாங்கள் இப்போ எங்களோட உறவுகளோட வந்து தெரியப்படுத்த போகிறோம்.
பெரிய பொருள் அது சச்சினுக்கு.
சரிதானே? இப்போ நாங்கள் தசுங்குட்டிக்கு அந்த என்ன பொருள்ன்ற வந்து பிள்ளைக்கு நாங்கள் கூட்டிக் கொண்டே காட்டுறோம்.
பாப்பா
சரியோ? ஐயோ, மோட்டர் சைக்கிளோ காரோ?
கால்
ரைட், காரா பத்தியில தூக்கொண்டாங்களே.
சரி வாங்க,
செல்லக்குட்டியை குத்திக்கிட்டாங்க அப்படியாங்க.
செல்ல குட்டிய கூட்டிக்கணும் வாங்க.
இந்தா இதுதான் பார்த்தீங்களன்னு சொன்னால் சைக்கிள். சரிதானே? எப்படி நல்ல வட இல்லை சைக்கிள் என்ன?
நீங்க
இல்லை
நான் ஏறுங்க ச சச்சிங்குட்டி.
அச்சுக்குட்டி ஏறுங்க.
சச்சின் ஓட தெரியுமா? தூக்கி விடுங்க.
ஆ ரைட்டா.
இது வந்து கொஞ்சம் ஆள் வளர வளர இந்த சைக்கிள் வந்து ஆள் ஓடி தெரியும்.
ஆ சரி வந்து ஓ இல்லை இல்லை பதிக்காம இல்லை
ஓ, சீட்டு கொஞ்சம் பதிக்கணுமோ? ம், ரைட். இதெல்லாம் பிடிக்கணும்.
அச்சுக்குட்டி அங்க பாருங்க.
கேண்டில் ஓடி காட்டுங்க இருக்கா, ஓடி காட்டுங்க, ஓடி காட்டுங்க.
முன்னுக்கு பிடிங்க நீங்க.
இல்லை அவன் முன்னும் காண்ட முடியும் சரி
சச்சின் நேரா பிடிங்க.
எப்படி
இங்கே மட்டும். ஆ ரைட்
கொஞ்சம் சின்ன சைக்கிள் எடுத்துக்கலாம் இல்லை? ஓகே,
இல்ல இதான் சரியா இருக்கு.
ஓகே வளர சரியே.
வளரணுமா என்ன?
ம்
கணக்கு.
எங்கே போகுது சைக்கிள்?
எங்கே கேண்டில் பிடிக்கணும் மாதிரி
ஆ ரைட்.
அச்சுக்குட்டி இந்த நிமிந்து
சைக்கிள் ஓடினா இங்கே வாக்கிறேன்.
சசி நிஞ்ச
ம்
பாருங்க, நிமிந்து பார்த்து கொண்டு
பார்க்கணும்.
ஆ ஆ ஆ
உலகுங்க.
அவர் காலத்தில் சீட்டு பதிக்கும்.
ரைட் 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 ரைட். காணுமே என்ன? ஆனால் விழ ஆனால் விழ மாட்டேன். நல்ல சேஃப்டி இருக்குஞ்சாலே என்ன?
சசின் உனக்கு சந்தோஷமா இருக்கும் சைக்கிள் எடுத்தது.
எப்படி சந்தோஷமா இருக்கு சார்?
சச்சிக்குட்டி சந்தோஷமா இருக்கு பிள்ளைக்கு.
ஆ
நல்ல சந்தோஷமா. யார் எடுத்து அந்த சைக்கிள்? ஆ சொல்லுங்க வேறண்டு.
நன்னம்மா
ஆ
லண்டன் அம்மாவா?
நன்னம்மா
லண்டன் ஆமா.
லண்டன் அம்மா என்ன? பலனை மிஸ் பண்ணி அம்மா என்ன? செல்லக்குட்டி வடி உங்களுக்கு வடிவாக இருக்கும் சைக்கிள்,
அது பொம்மையான திருப்ப கூடாது.
ஆ கண்ணாடி திருப்ப
பிடிச்சிருக்கோம் சைக்கிள் பிள்ளைக்கு. ஆ சரி, அப்போ நாங்களும் அந்த வீடியோ வந்து நாங்கள் முடிப்போம். சரிதானே?
எங்க
வெள்ளா வெள்ளா.
என்ன இது என்ன? ஆ பில் பிள்ளை அடிச்சு காட்டுங்கக்கா, அடிக்கோ. இப்படி அடிக்கிற இப்படி தான் அதுவும் சத்தம் கேட்காமே. ரைட், ஆ கிடக்கணுமா? சரி, வீடியோ வந்து முடிப்பேன். சரி, ரைட். இப்போ அடுத்த கட்டமாக எங்களுடைய தம்பி தான் போகிறார்.
சசின் குட்டிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாமா.
சரி,
என்ன ஏன் அப்செட்? தனியார் பார்த்து. சரி மாமா பார்த்து தரேன்.
ஆ சரி தானே வேறு தான்
முன்ன கேட்க ஒரு ஒரு துண்டு சாப்பிட்டுட்டு உனக்கு வேண்டாமோ?
நாளைக்கு எல்லாருக்கும் கேக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு
பயத்துக்கு ஊத்துதோ? இந்த இந்த துண்டு திண்டா குத்தாது. அதுக்கு இதை பார்த்துட்டு அங்கே பார்த்துட்டு
அப்ப மாமா அதே
ஆ காணுமாண்டா விடுங்க, இல்லை வேணாம் விடுங்க.
அதான் சாப்பிட்டு சரிப்பா.
ஆ மாமா அதே தூங்க கை கொடுக்கல.
அது இதோட இதோட கொண்டு கொண்டு வந்துடுறீங்க.
சசமுடி அங்கே வேறு.
சரி, ஓகே உறவுகளே, நல்ல மாதிரி எல்லாமே வந்து கேக் எல்லாமே வந்து மறுபடியும் சொல்கிறேன், எல்லாம் பெட்டி எல்லாம் முடிஞ்சுது. சரி, என்னமோ வந்து இந்த கிஃப்ட்டுகள் வந்து யார் யார் தந்தன்ற விட நான் கண்டிப்பாக இந்த இடத்த வந்து நாங்கள் தெரியப்படுத்தணும். உண்மைக்குமே வந்து நார்மலாக செஞ்சுருந்தாலும் ஒரு சந்தோஷமாக தான் இன்றைய தினம் தசுங்குட்டிக்கு வந்து இருந்தது. அதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது.
ம்
மற்றது இப்போ வந்து நாங்கள் எங்கள் தங்கச்சியை கேட்போம், இந்த சைக்கிளோ சரி, கேக்கோ சரி, உடுப்போ சரி, யார் வேண்டி தந்ததுன்ற மாதிரி நார்மலாக வந்து கேட்போம். சரிதானே? நீங்கள் சொல்லுங்கள். என்ன
உண்மையில வந்து அந்த லண்டன்ல இருக்கிற அம்மா தான் சஸ்வினுக்கு செல் செல்வம் ஓ செல்வம் அம்மா.
என்ன பேர்? லண்டன் நிறைய பேர் இருப்பினோம். செல்வமண்டி. ஆ செல்வம் என்ன?
ஆ அவ தான் சஸ்வினுக்கு உடுப்பில் இருந்து
ஓகே.
மடிச்சு மடிச்சு
கேக்கில் இருந்து சைக்கிள்ல இருந்து அடுத்தவங்களை சமைச்சு சாப்பிட சொல்லி எல்லாம் சஸ்வின் பிறந்த நாளே அவ சொன்னா கொண்டாடுங்க உண்டு. அதே போல் நாங்கள் சஸ்வினையும் சந்தோஷப்படுத்தி இங்கே பாருங்க சஸ்
ம்
சஸ்வினை சந்தோஷப்படுத்தி சஸ்வினுக்கு பிள்ளை சந்தோஷம் இல்லை அம்மம்மா எல்லாம் செய்தது பிள்ளைக்கு என்ன இந்த உடுப்பெல்லாம் பிடிச்சதோ? ஆ அப்போ அம்மம்மா சைக்கிள் எடுத்து தந்தது பிடிச்சதோ?
பிடித்த
சந்தோஷமா இருக்கோ பிள்ளைக்கு?
ஓ
அப்போ அம்மம்மாவுக்கு சொல்லுங்க இதில் சந்தோஷமா இருக்குண்ட எல்லாம்.
சந்தோஷமையா இருக்கு.
உண்மையா
Thanks ஒன்று சொல்லுங்க.
அம்மா
அம்மம்மாவுக்கு thank you ஒன்று சொல்லி விடுங்க.
அம்மாக்கு thank.
ஆ
சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா தஸ்வின்குட்டியை வந்து பிடிக்கலன்ட்டு யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. உண்மையாக தஸ்வின்குட்டியை பொறுத்தவரை எல்லாருமே எல்லாரோடையுமே வந்து இந்த சரிசமனா யார் கூப்பிட்டாலும் சரி டக்குண்டு ஓடி போய் ஓடி போடுவார் டக்குண்டு. ஏன்னா ஆனால் லேசில் கொஞ்சம் நெருங்குற கொஞ்சம் கஷ்டம். ஆனால் பழகவளுக்கிட்ட நல்லா பழகுவார். என்ன மற்றது இன்னும் ஒரு கனடாவில் இருக்கிற ஒரு ஒரு காலம் ஒரு அக்கா ஒரு ஆள் பிறந்த வாழ்த்துக்கு தெரிவிச்சுவேன். அப்போ சரி, நீங்களும் என்னென்ன உடுப்பு எடுத்து கொடுத்தீங்க?
நாங்கள் எடுத்த நாங்களான கொஞ்சம் மண்டை கால போகுது.
நாங்கள் காலமா இல்லை எடுத்த நாங்கள் காலமா போட்டுட்டோம்.
ஆனால்
அவருக்கு எடுத்து கொடுக்க ஆக்கள் இல்லை உடுப்பு அது தெரியும்.
இது பின்னேற விட்டு
மற்றது வந்து இப்படித்தானே இப்போ எந்த மனம் சொல்லுது, இவ்வளோ தூரத்துக்கு அந்த லண்டனில் இருக்கிற செல்வமண்டி வந்து எல்லாம் உடுப்புலேருந்து கேக்குலேருந்து சைக்கிள்லேருந்து எடுத்து கொடுத்தபடியாக காணுமென்ற அந்த ரீசனை நீங்கள் ஒன்றும் எடுத்து கொடுக்கல போல கணக்கண்டா. ஏன்னா அப்படித்தானே?
அப்படி ஒன்றும் இல்லை. என்ன சொல்ல குட்டி?
சரி, ஓகே. உண்மைக்குமே வந்து லண்டன் அம்மா வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். வந்து அந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். என்ன என்ன முடி முடிய முடிச்சுக்கொள்வோம்.
பாய் பாய் காட்டுங்க.
சரி, ஓகே உறவுகளை, இந்த இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய். பாய்.